ஜனவரி மாதம் 15ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் அன்பு ஆண்டவரை உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். உம்மையே நாங்கள் போற்றி துதித்து மகிமைப்படுத்தி உமக்காக நாங்கள் வாழ்வதற்காக நீர் எங்களை அழைப்பு விடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் தட்டி எழுப்பியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் இயேசு ரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஆவியானவரே, உன்னதமானவரே, பரிசுத்தரே, ஆண்டவரே, நீரே எங்களுக்கு எல்லாமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகின்றவர். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். உடைய ஆசிரையும் அருளையும் பெற்றுக்கொள்வதற்காக இந்த அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உன் சரணாலயத்தில் அமர்ந்திருக்கின்றோம். நீரே எங்களை ஏறெடுத்து பார்ப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உடைய தயை கண்களை எங்கள் மேல் திருப்பி அருளும் அப்பா. அன்பு தகப்பனே, நீரே எங்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை செவ்வழியில் நடத்துகின்றவர் நீர் ஒருவரே. எங்களுடைய எண்ணங்களை எதிர்பார்ப்புகளை அறிந்திருக்கின்றவர் நீர் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களுடைய தேவைகளை சந்தித்து முற்றிலுமாக எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகின்றவர். எங்களுடைய கால் கல்லில் மோதாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்கின்றவரே. எங்களை இரத்த கோட்டைகளை வைத்து மறைத்துக் கொள்கின்றவரே. ஆமாண்டவரே அப்பா, இன்றைய நாளிலே இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவர்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். அவர்கள் என்ன தொழில் செய்தாலும் தகப்பனே, நீரே அவர்களுக்கு முன்பாக சென்று எல்லாமே ஆண்டவரே நல்லபடியாக முடிவதற்கு நீர் கூடவே இருந்து எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக் கொடுத்தருளும் தந்தையே. அன்பு ஆண்டவரே, பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை சிறப்பிக்கின்றவர்கள், ஆண்டவரே வீடுகளிலே ஆண்டவரே நற்காரியங்கள் நடைபெறுகின்ற ஒவ்வொரு குடும்பங்களிலும் தகப்பனே நீரே முன்னின்று எல்லாவற்றையும் நடத்தி கொடுத்தருளும். அவர்களுக்கு நீர் கொடுத்த வாய்ப்பை தகப்பனே அவர்கள் பெற்றுக்கொண்டு உமக்கு எப்போதும் நன்றி செலுத்துகின்ற பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே ஆண்டவரே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றவர்கள், வீடுகளில் நோயாளிகளாக இருப்பவர்கள் ஒவ்வொருவரையும் நீரை தொட்டு குணப்படுத்தி அருளும் அப்பா. அவர்களுடைய வேதனைகளை நீர் அறிந்திருக்கின்றீர் ஆண்டவரே. ஆண்டவரே, உமக்கு தெரியும் தகப்பனே, அவர்களுடைய ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே சிலுவை பாடுகளை அவர்கள் சுமப்பதற்கு நீர் அவர்களுக்கு ஆண்டவரே ஆண்டவரே தைரியத்தையும் தெம்பையும் பலத்தையும் கொடுத்தருளும் இயேசுவே. உம்முடைய பாடுகளில் அவர்களும் ஆண்டவரே இணைந்திருப்பதற்கு அவர்கள் நன்றி சொல்லும்படியாக செய்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, நீரே அவர்களுக்கு துணிவை கொடுத்தருளும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் இயேசுவே நம்பிக்கையோடு உம்மை ஏறெடுத்து பார்க்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றி அருளும் அப்பா. அவரே எத்தனை துன்பங்கள் வந்தாலும் ஆண்டவரே அதை ஆண்டவரே எதிர்த்து உம்மை போல போராடுவதற்கு தேவையான அறிவையும் ஞானத்தையும் ஆண்டவரே உடல் உள்ள பலத்தை கொடுத்துருங்க அப்பா. நீங்களே அவர்களை குணப்படுத்தி அருளும் இயேசுவே. நீரே காயங்களுக்கு கட்டு போடுகின்றவர், நீரே ஆண்டவரே குணப்படுத்துகின்ற தேவன் தகப்பனே. நானே உன்னை ஆண்டவரே குணப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. அப்படியாக இயேசுவே நீரே அவர்களை குணப்படுத்தி ஒவ்வொரு நாளும் உம்மை ஆண்டவரை போற்றுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றி அருளும் இயேசுவே. ஆம் தந்தையே, நீரே எங்களுக்கு விடுதலை கொடுக்கின்றவர் தந்தையே. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை கொண்டு அவர்களை கழுவி அருளும். அன்பு ஆண்டவரே, இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே ஆண்டவரே அந்த பிள்ளைகளின் நல்வழியை நடத்துவதற்கு எல்லா தேவையான ஆலோசனையிலும் அவர்களை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, அன்பு ஆண்டவரே, பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. எத்தனையோ பெற்றோர்கள் கண்ணீரோடும் கவலையோடும் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளை இப்படி தான் தோன்றித்தனமாக தெரிகின்றானே அவரே என்று ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு ஜெபிக்கின்ற ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் அவரே நீரே தகப்பனை விடுதலை கொடுத்தரலும் அப்பா. ஆக தந்தையே, எங்களை ஏவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. அவரே பல விதங்களிலும் முயற்சி செய்கின்ற ஆண்டவரே தொழிலுக்காக ஆண்டவரே பல விதங்களிலேயே ஆண்டவரே முயற்சி செய்து ஒவ்வொரு நாளும் தகப்பனே இன்று நான் முன்னேற மாட்டேனா என்று அவரை காத்து கொண்டிருக்கிற மக்களுக்கு தகப்பனே நல்ல தொழில் வளத்தை கொடுத்து வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உதவி செய்தலும் அப்பா. வீடு கட்டுவதற்காக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கின்ற குடும்பங்களுக்கு ஆண்டவரே நீரே வீடு கட்டுவதற்கு உதவி செய்தரலும். கடன் தொல்லையிலிருந்தும் அவரை பல பிரச்சனையிலும் வந்து அவர்கள் ஆண்டவரே அவர்களை விடுவித்தரலும் அப்பா. அன்பு ஆண்டவரே, நீரே அவர்களுக்கு அடைக்கலமாக இருந்து அவர்களை எல்லா விதத்திலும் நீரே கூடவே இருந்து எல்லா வழிகளையும் காமித்து கொடுத்தரலும். அப்படியாக இயேசுவே எங்களையே முழுமையாக கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளுங்கப்பா. எங்கள் ஜீவனுமாயுமாய் இருக்கின்ற நல்ல கர்த்தரே. அமேன், அமேன், அமேன்.